மார்கழி மாசம்னாலே வண்ண கோலங்கள், கோவில், பிரசாதம், பஜன் இதெல்லாம் தான் நமக்கு தோணும். அப்படி நமக்கு பிடிச்ச இன்னொரு விஷயம் தான் சபால நடக்கிற கச்சேரி உபன்யாசம். அப்படி ஒரு கச்சேரி உபன்யாசத்தை பார்க்கலாம் வாங்க.
பிராச்சீனமான ஒரு சபா, பார்த்தசாரதி சுவாமி சபா. அடியனுக்கு மெட்ராஸ்ல ஒரு 4 வருஷம் படிக்கும்போது 9, 10, 11, 12 4 வகுப்புகள் படிக்கும்போது I was in the other side of the city, which was Chromepet. அதுக்கு முன்னாடி பெங்களூர்ல இருந்தேன். அதுக்கப்புறம் என்னோட காலேஜ்க்கு போயிட்டேன். அந்த 4 வருஷத்துல ஒரு தடவை கூட சபா பக்கம்லாம் வந்ததே இல்லை. My first introduction to anything like a sabha was Naradagana Sabha, where I got an award for some elocution competition. அப்போ உன்னிகிருஷ்ணன் அவருடைய கச்சேரி இருந்தது. அப்போ அவங்க ஆனர் பண்ணா ப்ரைஸை வாங்கிட்டு கிளம்பிட்டேன். I didn't even sit for his concert. The next was while I was 26 வயசு இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் பிரம்மகான சபால கூட்டா மத்தியானம் 1:30 மணிக்கு வந்து பேசுறதுக்கு, I think 2012. And அப்புறம் 2013, 14, 15லாம் continuously I have performed like ஒரு 35 times with Sashi Kiran and of course Vidwan Ganesh. Then it's just been on. So அப்புறம் தான் ஒரு ஒரு சபா யாரெல்லாம் காண்டாக்ட் பண்றாலோ அப்பதான் அந்த சபா பேரே நமக்கு தெரியும். Unlike many of them who have been so used to all the Sabha culture, I was never used to the Sabha culture, but Madras, Chennai has been very gracious in welcoming and accepting me, and so have all of you been, taking the time off of your nice coffee time and அறுசுவையும் சுவைக்க வந்திருக்கள் இல்லையா? அதனால I leave it there. I think we can take more of questions. ஒரு குழந்தை உட்கார்ந்துட்டு உபன்யாசமோ ஹரிகதையோ கேட்கறது கடினம். நீங்க கேட்கறது பாருங்க, அதை உங்க காதுல வச்சுக்காம ஒரு வால்யூம் கொடுத்து ஆத்துல வைங்க. அந்த குழந்தை எதேஷ்டமா ஏதோ ஒரு காரியம் பண்ணிட்டு இருக்கும், ஆனா அது காதுல விழும். சிலது புரியும், சிலது புரியாது. அது எதெல்லாம் புரிஞ்சுண்டதோ புரிஞ்சுண்டேன்னு சொல்லாது. ஆனா something will keep going in the child's mind, going on in the child's mind. அதை விட்டுருவோம்.
அப்படிதான் பக்தி வரும். It should be organic. எதுவுமே பக்தி கூட ஆர்கானிக்கா வந்தாதான், ரொம்ப திணிச்சு வந்ததுன்னு வச்சுக்கோ, அது பக்தியே கிடையாது. பெருமாளை பார்த்தா தானா என்பு உருகி அன்பு பெருகணும் கம்பர். அப்படியே பாடி வெயிட் எல்லாம் குறைஞ்சு அந்த ஆசை வரணும். What you are doing is right. அந்த அட்மாஸ்பியர் கொடுத்தேன்னா அது தானா வரும். What you doing is right. போதும். ஒன்னே ஒண்ணு சரணாகதி பண்ணிடுங்க பெருமாள் கிட்ட. அந்த குழந்தை வந்து சனாதன தர்மத்துக்கு உதவியா இருக்கணும். பாட்டெல்லாம் கத்துண்டு கத்துண்ட பாட்டெல்லாம் கத்துண்ட பிறகு எழுதின வாழியை தூஷிக்க கூடாது அப்படிங்கிற ஒரு குழந்தையா இருக்கணும். சங்கீதம்னு பார்த்தேன்னா அதுக்கு வெவ்வேறு ரூபங்கள் இருக்கு. பெருமாள் வந்து அவதாரங்கள் எடுக்கும்போது பாரத தேசத்துல மட்டும்தான் எடுப்பேன்னா சங்கல்பம் பண்ணிக்க மாட்டார். உலகம் முழுக்க எங்க வேணாலும் எடுப்பார். அந்த மாதிரி சங்கீத சாஸ்திரமோ ஞானமோ எல்லா இடத்துலயும் இருக்கலாம். ஸோ இப்ப நம்ம வந்து ஒரு கொரியன் மியூசிக் வந்து நம்ம சாஸ்திரத்தை விட கம்மி வசத்தின்னு சொல்ல வரல. But one thing that differentiates Shastriya Sangeetam as what I have learned, of course, பெரியவாள்லாம் இங்க இருக்கா, this is rooted in the Vedas. நம்ம வைதிக கலாச்சாரம், பெரியவாள்லாம் அனுஷ்டித்த பக்தி சாதனால ரூட் ஆயிருக்கு. Of course, a handful of musicians do differ and they are rewarded for that. But predominantly it is rooted in bhakti. There is no doubt. நமக்கு தியாகராஜர் அளவுக்கு ராம பக்தி இருக்கா, தீட்சிதர் அளவுக்கு அம்பாள் கிட்ட பக்தி இருக்கான்னு கேட்டா இல்ல. We are all aspiring bhaktas தான், இல்ல. So that way this Sangeeta Shastram differentiates itself maybe from a Korean or Russian music. But அதெல்லாம் மட்டம்ங்கிறது கிடையாது. அதுவும் ஒரு விதத்துல ஒரு கீதம் தான். அண்ட் அதை பாடுறவா கூட ஒருவேளை ஆத்மார்த்தமா பாடினானா ஒருவேளை அது பகவானுக்கு போய் சேருமோ என்னமோ. So I would suggest that let your daughter be what she is. Of course, as a mother, you have introduced her to Shastriya Sangeetam. And maybe இது ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கலாம் அந்த கொரியன் மியூசிக்லாம் கத்துக்கிறதுக்கு. She may or may not acknowledge it today. But ஒண்ணு யோசிங்கோ, உங்களுக்கு ஒருவேளை அம்மாவா தோன்றதுன்னு வச்சுக்கோங்க, ஒருவேளை அந்த குழந்தை சாஸ்திரிய சங்கீதத்துக்கு வந்து தியாகராஜருடைய கீர்த்தனம் பாடினா இன்னும் இன்னும் பூர்த்தி அடையும்னு உங்களுக்கு தோணித்துன்னா பெருமாள் கிட்ட சரணாகதி பண்ணுங்க. இந்த குழந்தை ஏதேனும் ஒரு நாள் இந்த பக்திக்கு வரணும்னு. She'll come. It may not happen today or tomorrow. ஒரு நாள் அந்த குழந்தை, நீங்க இருக்கலாம் இல்லாமையும் போகலாம், அந்த குழந்தை அப்ப நினைச்சு பார்க்கும், அதுக்குதான் ஒரு வேளை அம்மா இங்க வர சொன்னாலோன்னு. So it will happen. Let it be organic. Force பண்ண வேண்டாம். எதுவுமே திணிச்சாலோ ஃபோர்ஸ் பண்ணாலோ வரக்கூடிய விஷயம் நீடிச்சு நிற்காது.